வணக்கம் நண்பர்களே. மரப்பயிர்கள் பயிரிட்டு வளர்க்குறப்போ அந்த மரங்களை வந்து கவாத்து பண்ணுறது ரொம்ப முக்கியம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா தேக்கு மரம், செம்மரம், சந்தனம் போன்ற பணப்பயிர்களுக்காக வளர்க்கக்கூடிய மரங்களை கவாத்து பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஒரு இன்ச்சு முதல் இரண்டு இன்ச்சு வரை உள்ள கிளைகளை வந்து கவாத்து பண்ணுறதுக்கு நம்ம லூப்பர்ஸுங்கக்கூடிய டூல்களை வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இரண்டு இன்ச்சு வரைக்கும் இருக்க கிளைகளை ஈஸியாக வெட்டலாம். இரண்டு இன்ச்சுக்கு மேலே போயிருச்சுன்னா நம்ம ரம்பம் கொண்டு தான் அறுத்து எடுக்கிற மாதிரி இருந்தது. அது ஒவ்வொரு முறையும் மரத்தில் ஏறி நம்ம அறுத்து வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு ரொம்ப டயர்டாயிரும். அந்த குறையை போக்குறது தான் இந்த பேட்டரி chainsaw வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இன்ச்சு முதல் ஏறத்தாழ ஆறு இன்ச் வரை உள்ள மரக்கிளைகளை ரொம்ப எளிமையாக கட் பண்ணும். மார்க்கெட்டில் நூற்றுக்கணக்கான பேட்டரி chainsaw கிடைக்கிறப்போ நாம ஏன் இந்த ஒரு chainsaw மட்டும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு செயின்சாவுக்கு தாங்க அனைத்து ஸ்பேர்களுமே கிடைக்குது. இதோட எல்லா ஸ்பேருமே நம்மள்கிட்டயே ஸ்டாக் இருக்குது. இந்த கருவியை வழக்கமாக விற்பனை செய்யக்கூடிய விலையிலேருந்து ஆஃபர் விலையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எங்களோட கடைக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் புக் பண்ணி இந்த மிஷினை வாங்கினீங்கன்னா ஆஃபர் விலையில் வாங்கலாம். நன்றி மக்களே.